வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பார்க்குறோம். இப்போ ஒரு ஒரே ஏக்கர் வயல்காடு நிலம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா பெரியகுளத்தில் மேற்கு திசையில் இருக்குது, தேனி மாவட்டத்தில். இது வந்து பொதுப்பாதையாக இருக்குது. முன்னாடி சிவன் கோயில் வச்சு வழிபாட்டு வழிபாட்டு தலங்களாக மொத்த நிலங்களில் இந்த கோயிலுக்கு எல்லாம் விட்ட பாதை விட்டது கோயில் எல்லாம் பொதுப்பாதையாக வச்சு விவசாய நிலங்களும் போகுது. எல்லாம் மூணு பேருக்கு பாத்தி வந்திருக்கு. இந்த பொது பாதைங்கிறது பெரிய பாதை, இதுதான் நிலத்துக்கு போகிறது. ஒரு ஏக்கரா நிலம் கிடை கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஏக்கர் நிலம் முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க ஏக்கரா. தண்ணி வசதி இருக்கானே?
தண்ணி வருதுல அங்கேருந்து.
இந்த ஓஸ் தண்ணி பாத்தியெல்லாம் வருதா? தண்ணி சொந்தமாக வச்சுக்கலாமா, தண்ணி பாத்தியமாக வச்சுக்கலாமா? தண்ணி பாத்தியம் கிடச்சிரும் இந்த ஒரு ஏக்கருக்கு. இப்போ என்ன போட்டிருக்காங்க பாரு, வெட்டி சுத்தம் பண்ணி நெய் கரைசல் மாதிரி இருக்குது மண்.
பூரா மல்லிகைப்பூ செடி போட்டிருக்கு.
மண் பாரு, பயங்கரமான மண்ணாக இருக்குண்ணே. இப்படி மண் கருப்பாக இருக்குது பாரு.
மல்லிகைப்பூ.
அடக்க மல்லிகைப்பூ போட்டிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது வந்து இந்த வேலி போட்டு அடைச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் சுற்றி வேலி தான்.
இது ஒரு ஏக்கர் வருமா?
ஒரு ஏக்கர் தான்.
கணக்காக ஒரு ஏக்கர் அடைச்சி கொடுக்குறாங்க. பாதையும் பாதி பாத்தியும் தராங்க, தண்ணியும் தராங்க.
தண்ணியும் தர்றாங்க.
இப்படி கேட்குறாங்களாக்கா?
பங்கு தண்ணி நாற்பது ரூபா கேட்குறாப்புல.
நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்களா?
உருட்டா
குறைச்சி பேசிக்கலாம்ல.
நேராக உட்காருவோம்,
உள்ள மெயின் ரோட்டில் இல்லை விலை சொல்கிறாங்களா, அதான் சொன்னேன்.
உட்காந்துக்கலாம்.
பேசிக்கலாம். ஆ சரி, நாற்பது லட்சம் கேட்கலாங்களாம்.
ம் போலாமா?
சாரி, உட்காந்து பேசிக்கலாம். ஏதோ குறைச்சி அனுப்பிச்சு குறைச்சி கொடுப்பாங்களாம். இது பாதையாது?
ஆமாம், இதுதான் பாதை.
ம். இந்த பாதை எத்தனை பேர்த்துக்கு பாத்தியம் வரும்?
ரெண்டே பேர்த்துக்கு தான் இந்த கோயிலுக்கு இவங்களுக்கு தான்.
இந்த கோவிலுக்கும் இவங்களுக்கும். இந்த சாமியோட சொத்தா?
ம் ஆ அவங்க வாங்கினது இப்போ.
ம். இப்போ ரெண்டு ஏக்கர் வாங்கியிருக்காங்க.
ம்
வாங்கி பாதை ஒதுக்கி கொடுத்துட்டு ஒரு ஏக்கரை வந்து விற்றுக்குறாங்க, மீதி பூஜைக்கு வச்சுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படி தானே?
ஆமாம்.
மேற்கொண்டு கோயில் கட்டுறவங்களுக்குலாம் இது நல்ல இடம் தானே?
அருமான
இந்த மரம் இதாக இருக்குது பார்த்தியோ? இது
அண்ணா அண்ணா அதெல்லாம் நம்ம போகக்கூடாது.
ம் பாதை எங்கேருந்து ஆரம்பிக்குது?
நமக்கு இல்லை. இந்த அவர் இங்கே இருக்க ஆரம்பிக்குது.
அதை மட்டும் சொல்லுங்கள். இப்படி ஒதுங்கிடுது பாதை மாந்தோப்புக்குள்ள. இந்த தரிசாக இருக்கிற பூரா பாதை ஆகுது. இந்த இந்த இப்படி ஒதுக்கி ஒதுக்கி போட்டிருக்காங்க.
ஆமாம். ஆஹா, இந்த நேரத்து அங்கே வரைக்கும் போகாத, பாதை தான்
அது எத்தனை அடி போட்டிருக்காங்க? அது
அது. இந்த கேட்டுக்கலாம், சாமியை காட்ட வந்துருக்கு.
கேட்டால் தெரியும். முன்னாடி தார் ரோடு இருக்குது.
ஆமாம்
நாற்பது லட்சம் சொல்கிறாங்களாம்.
சாமி,
அதான் கொஞ்சம் நஞ்சம் குறைப்பாங்க போல்.
ஐயாவை பார்க்கணும், வெளியே
தண்ணி பாத்தியம் தர்றாங்களாம். இதை பொதுப்பாதை ஆக்கிட்டாங்க.
ஐயா விவரம் கேட்கணும்.
வடக்கப்புறம் சிவன் கோயில் வச்சுருக்காங்க. உள்ள கோசாலை வைக்கிறவங்க எல்லாம் இந்த இடத்துக்காகும்.
எங்களுக்கு ஆகும் ஒரு ஆதரவு தேவை.
கோசாலை மாடுகள் வைக்கிறாங்க.
இசுக்கு அவருக்கு வாங்கிட்டு அதையும் பார்க்குறாரு.
இல்லை இல்லை இப்போ தான் பணி பண்ண வீடுகளை வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு வீட்டோட வரவங்களுக்கு போகணும்.
இந்த கோயில் வந்து அதுக்கும் பாத்திய போகிறாங்களா?
அதெல்லாம் அதுக்கு இல்லை.
அதான் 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 கேட்டேன். அந்த போர் எத்தனை பேருக்கு? ரெண்டு பேர்த்துக்கு.
இதா ஒருத்தருக்கு தான், இதுக்கு மட்டும் தான்.
ஆ, போர் போர் தண்ணி யாருக்கு? அப்புறம் அந்த காட்டுக்கு?
இந்த காட்டு எல்லாம் சேர்ந்து தான் பாங்க.
அப்படியா? சரி, அப்போ பங்கு.
ஒரே பங்கு நெட்டு ஒரே பங்கு வாங்கியிருக்குது.
சரி சரி சரி. அப்போ ஒரே இடத்து இருக்கு.
இது ஒருத்தர் பங்கு,
ஆமாம், அது கிடையாது.
அது வந்து தனி.
ஆ
அந்த பங்கு இந்த பங்கு எல்லாம் ஒருத்தர் பங்கு தான்.
ஆ
அந்த தம்பி பங்கு இருக்குது, அண்ணன் பங்கு விற்றுட்டாங்க.
ஆ வாங்கியிருக்கு.
இப்போ அண்ணன் பங்கு இந்த அம்மா வாங்கியிருக்குது.
இப்போ அம்மா தான் சொல்லுது இப்போ.
ஆமாம், ரெண்டே ரெண்டே கால் இது, அது ரெண்டே கால்.
சரி, ரைட்டு. இது நெட்டு. ஆ சரி சாமி, சரி சாமி.
மொத்தம் நா மொத்தம் நாலரை. ஆ,
இந்த தண்ணி அதை வாங்கினா கொடுப்பாங்களா?
அது பேச்சு காட்டினா கொடுக்கலாம்.